எங்கள் பெரியார், அவர் எங்கள் பெரியார், தந்தை பெரியார், தமிழின பெரியார். யோசிச்சு பாக்குறேன், நான் திருச்சி மாவட்டத்துல இருக்கோம், திருச்சியில மையத்துல உட்கார்ந்துருக்கோம். ஐயாவுடைய இல்லம் இங்கே திருச்சியில் தான் இருக்கிறது. நினைச்சு கூட பார்க்க முடியல. இன்னைக்கு நாங்களாம் ஆசிரியரா உட்கார்ந்துருக்கோம். இனி வாழ்நாள் முழுக்க நான் காங்கிரஸை எதிர்ப்பதும் இது போன்ற கூடாரங்களை ஒழிப்பதும் தான் என்னுடைய வேலைன்னு சொன்னார் இல்லையா? இனி திமுக இனி தலை எடுக்காது. நாங்க அந்த தேர்தலில் தானே நம்ம அதிகமா வாக்கு வாங்கணும். அப்ப மக்கள், இங்க இருக்கிற மக்கள், இது போன்ற நான் ஆடை இன்னைக்கு உடுத்திருக்கேன்ல, இந்த மாதிரி நான் உட்கார முடியுமா? எங்க வீட்டுல முதல்ல சேர் இருந்துச்சா? எங்க வீட்டுல முதல்ல கட்டில் இருந்துச்சாயா? பறச்சியாவது ஏதடா, பணத்தியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பிலும் விளக்கம் இருக்குதோன்னு சொன்ன சித்தர் மரபோட நீட்சியும் தான் பெரியார்னு சொல்லிட்டு இருக்கோம். நீதான் முட்டாளு, நீதான் மண்டு, நீதான் மண்ணு முட்டி. அருட்பிரகாச வள்ளலாருடைய நீட்சின்னு தானே சொல்றோம். இந்த டேபு, டேப்லெட்டு, டேபு இல்லைன்னா ஒரு டேப்லெட், இதுதான் லைஃபா இருக்கு. ஒண்ணு மேல தள்ளு, இல்லைன்னா ஒரு கீழே தள்ளு, இல்லைன்னா இப்படி தள்ளு, எது டச் ஸ்கிரீன் அப்படிங்கிறான். அப்ப விளையாண்டுட்டு இருக்க இந்த காலத்துல தந்தை பெரியாரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு கட்டாயம் ஒரு ஒரு கல்லூரியிலிருந்து ஒரு பத்து மாணவர்களாவது முன் வருவார்கள். அந்த பத்து மாணவர்கள் ஒவ்வொரு கல்லூரியிலிருந்து திரண்டு வருகின்ற பொழுது ஒரு அறிவு கருவூலமாக ஒரு ஒரு ஆர்கானிக் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இந்த அந்த ஆர்கானிக் அறிவியலாளர்கள் அப்படிங்கிற பாருங்க, சிந்தனையாளர்கள், அந்த பட்டாளம் உருவாகும். அப்படித்தான் காலந்தோறும் உருவாகி இருக்கிறது. அதை உருவாக்கிய பெருந்தகை எங்கள் தந்தை பெரியார் தான். அதனாலதான் இப்ப அண்மையில போன வாரம் நாங்க போட்ட வீதி நாடகத்துல கூட எங்கள் பெரியார், அவர் எங்கள் பெரியார், தந்தை பெரியார், தமிழின பெரியார் என்று நான் பாட்டை ஆரம்பிச்சு நான் பாடினேன். அது பெண்களுக்கு எதிரான வன்முறையை பற்றியான ஒரு வீதி நாடகம். அப்ப தொடர்ந்து இன்னைக்கு இருக்கிற எல்லா அவதூறுகளுக்கும் வந்து இதை ஏன் அவதூறா நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, அந்த ஒரு தொடர்ந்து ஒரு சமூகத்தின் மீது தொடர்ந்து இருட்டடிப்பு செய்யப்பட்ட சமூகம், அது தன்னெழுச்சியாக ஒரு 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 குச்சியை, ஒரு கைத்தறியை பற்றி கொண்டு மேலே எழுந்து எழுந்து இப்படி எட்டி பார்க்கின்ற பொழுதே உங்களுக்கெல்லாம் வயிற்றெரிச்சல் வருகிறது என்று சொன்னால், நாங்கள் எழுந்து நின்று ஒரு பெரிய படையோடு பேரணி வந்தால் உங்கள் நிலைமை என்னவாகும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்கிற இந்த நிலவரமா இருக்கு. யோசிச்சு பாக்குறேன், நான் திருச்சி மாவட்டத்துல இருக்கோம், திருச்சியில மையத்துல உட்கார்ந்துருக்கோம். ஐயாவுடைய இல்லம் இங்கே திருச்சியில் தான் இருக்கிறது. நினைச்சு கூட பார்க்க முடியல. இன்னைக்கு நாங்களாம் ஆசிரியரா உட்கார்ந்துருக்கோம். தமிழ்நாட்டுல முதல்ல ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் யார் தொடங்குனது? நம்ம பிள்ளைங்க படிக்கணும்னா ஆசிரியர்கள் வேணும் அப்படின்னு ஒரு பயிற்சி நிறுவனத்தை தொடங்குறாரு ஐயா தான் தொடங்குறாரு. இன்னைக்கு ஒரு குரூப், ஒரு ஒரு கிருமி கும்பல் பேசிட்டு இருக்கு, காமராசரை விட்டு விட்டு நீங்கள் எப்படி பொருள், ஏண்டா காமராசரை தலை நிமிர்ந்து நிக்க வச்சதே எங்க ஐயா பெரியார் தானேடா. காமராசரை கடைசி வரையும் பச்சை தமிழர்னு சொல்லி அவருடைய அத்தனை சமூக புரட்சிக்கும் அவருடைய அத்தனை செயல்பாட்டுக்கும் முதுகெலும்பா இருந்தது எவன்டா? நீயா, உங்க அப்பனா, இல்ல உன் சமூகமா? இங்க ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பிள்ளைக்கே நீங்க வந்து ரெண்டாம் தட்டுல மூணாம் தட்டுல தானே சோறு போட்டீங்க.
திருநெல்வேலி சேரன்மாதேவி குருகுலத்துல அவர் முதலமைச்சர்யா, முதலமைச்சரோட பையனுக்கே தீண்டாமை தானே கடைபிடிக்கப்பட்டிருந்தது. அதை தட்ட தட்டி உடைச்சி எறிஞ்சு தூக்கி எறிஞ்சது யாரு? அந்த அந்த சேரன்மாதேவி குருகுலத்துக்கு யாரு நிதியும் அரிசியும் பண்டமும் யாரு கொடுத்தது? பெரியார் போன்றவர்கள் தானே கொடுத்தாங்க. அதுல இருந்து தானே உடைச்சிட்டு வெளியே வந்தார் பெரியாரு. இனி வாழ்நாள் முழுக்க நான் காங்கிரஸை எதிர்ப்பதும் இது போன்ற கூடாரங்களை ஒழிப்பதும் தான் என்னுடைய வேலைன்னு சொன்னார் இல்லையா? கடைசியில கூட உங்கள் உங்கள் மீதான சூத்திரப்பட்டத்தை என்னால் துணை தெரிய முடியவில்லையே, அந்த பட்டத்தோடு உங்களை விட்டு செல்கிறேன் என்று தானே ஐயா வந்து கண்ணீர் மல்கினாரு. வேற எதுக்காக அழுதார? ஆக இவர்கள் சொல்லி சொல்லுகிற அத்தனை அவதூறுகளும் மகா கிருமிகளின் நாச வேலை, சதி வேலைகளுடைய இந்த சங்கித்தனம் தான். வேற என்ன சொல்றது? காலந்தோறும் நீங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. அதே போல திராவிடர் கழகம் வந்து ஆஹ் சேலம் மாநாடு நடந்து, சேலத்துல மாநாடு நடந்த பொழுது அந்த மாநாட்டை ஒட்டி ஆஹ் அந்த பேரணி என்ன நடக்குது? அந்த பேரணியில பாத்தீங்கன்னா ராமனுடைய ஊர்வலம் வந்து ராமனை செருப்பு மாலை போட்டு அடிச்சார்ல, எல்லாரும் பதறினாங்கல்ல, ஐயோ அடிக்கிறாரு ஐயோ அடிக்கிறாருன்னு. அப்ப இனி திமுக இனி தலை எடுக்காதுனாங்க. அந்த தேர்தலில் தானே நம்ம அதிகமா வாக்கு வாங்கணும். அப்ப மக்கள், இங்க இருக்கிற மக்கள், இது போன்ற நான் ஆடை இன்னைக்கு உடுத்திருக்கேன்ல, இந்த மாதிரி நான் உட்கார முடியுமா? எங்க வீட்டுல முதல்ல சேர் இருந்துச்சா? எங்க வீட்டுல முதல்ல கட்டில் இருந்துச்சாயா? தீனை இருந்துச்சா? எல்லா வீட்லயும் எல்லாம் குனிஞ்சி புழுவாக புண்மையாக தேரை பூச்சா தானே உள்ள உள்ள பூந்து போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு எல்லா வீடும் அப்படி தலை நிமிர்ந்து வீட்டுக்குள்ள போறோம்ல, எல்லாரும் வந்து ஒரே வீதியில வீடு கட்டுறோம்ல. இன்னைக்கும் கட்ட முடியுமா வட மாநிலங்கள்ல? இப்ப அண்மையில பீகார்ல என்ன நடந்துச்சு? மலையில இருந்து வர்ற காத்து உயர் சாதி வகுப்பு மீது வீட்டுல பட்டுட்டு தான் நீங்க வந்து அடுத்த சாதிக்கு போகணும்னு சொல்லிட்டு, நீ எப்படா இந்த ஊர்ல முதல்ல வீடு கட்டலாம்னு சொல்லி அந்த ஒடுக்கப்பட்டவரோட வீட்டை இடிச்சிங்கல்ல நீங்க. ஏன்னா மலையில இருந்து வர்ற காத்து முதல்ல உயர் சாதிகள் மேல வீசிட்டு தான் அடுத்து வீசணுமா. அப்ப இவ்வளவு கொடுமைகள் எல்லாம் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாலே அட்டி அடிச்சு என்ன அடிச்சாரு? எதுல? ரிவோல்ட் ஆங்கில பத்திரிகை நினைச்சு பார்க்க முடியுமா? இந்தியாவில எங்கேயாவது இந்த மாநிலத்திலேயாவது ரிவோல்ட்டுன்னு ஆரம்பிச்சானா? விடுதலை இங்கேதான், ரிவோல்ட் இங்கேதான், உண்மை இங்கேதான், தொடர்ந்து பகுத்தறிவாளர் இங்கேதான். சுயமரியாதை இயக்கம்னு உலகத்துல யாராவது ஆரம்பிச்சிருக்காங்களா? சுயமரியாதைங்கிற சொல்ல யாராவது சொல்லியிருக்காங்களா? சுயமரியாதை என்பதை முதலில் தூக்கி போட்டு நெருப்பா பத்தி விட்டது யாரு? எங்க எங்க தாத்தா, எங்க பாட்டன், என் தந்தை பெரியார் தானே. இன்னைக்கு திருச்சி இன்னைக்கு இவ்வளவு தலை நிமிர்ந்து நிக்குது. திருச்சியில ஏன் எவனாலையும் கலவரம் பண்ண முடியல? திருச்சி கல்வியினுடைய வளமாக இருக்கிறது. எஜுகேஷன் ஹப்புங்கிறீங்கள, எவன் உருவாக்குனது? எல்லா சாதிக்கும் ஒரு கல்லூரி இருந்துச்சு. என் தந்தை தானே சொன்னாரு, அங்க இருக்கிற அத்தனை ஏக்கர் நிலம் கொடுத்து கிட்டத்தட்ட பத்து பதினோரு ஏக்கருக்கு மேல நிலத்தை கொடுத்து அன்னைக்கே பல லட்சம் ரூபாய் காசை கொடுத்து எழுபதுகளின் தொடக்கத்திலேயே கல்லூரி தொடங்குங்க தொடங்குனது யாரு? இன்னைக்கு அது ஒரு ஐம்பது ஆண்டுகள் கிட்ட நெருங்க போகுது. அது எத்தனை எத்தனை ஆயிரம் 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 பட்டதாரிகள், இன்னைக்கு எத்தனை ஆயிரம் ஆயிரம் அரசு ஊழியர்கள். அங்க படிச்சவர் வந்து அழகப்பா பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரா வரலையா? அப்ப இன்னைக்கு திருச்சியில அவ்வளவு புரட்சி இருக்குன்னா யாரு உருவாக்குனது? இன்னைக்கு திருச்சியில இன்னைக்கு நோய் இல்லாமல் இன்னைக்கு கொரோனா பெருந்தொற்று காலத்துல அத்தனை மக்களும் காப்பாற்றப்பட்டாங்களே, அந்த அரசு மருத்துவமனை இருக்கே, பேர்ல வேணுமா அண்ணல் காந்தி நினைவு கொண்டிருக்கலாம். அந்த இடத்தை யாவன் கொடுத்தான்? தந்தை பெரியார் கொடுத்த இடம் அது.
அங்க வேணுமா காந்தி அஸ்தி இருக்கலாம், ஆனா அங்க உள்ள வரவன் அஸ்தி இல்லாம உயிரோட போறதுக்கான இடத்தை கொடுத்தவன் எங்க தந்தை பெரியார். அப்ப தன் தான் வாழ்நாளில் சம்பாதித்த அத்தையும் அத்தனையும் இந்த மண்ணுக்கே கொடுத்துட்டு போனாரு. அவரு கன்னடத்துக்காரரு, அவரு தெலுங்கரு, அவரு நாயக்கரு, நீ என்னென்னமோலாம் பேரை போட்டு போட்டுக்க, நீ இன்னமும் தான் என்னென்னமோ போட்டு பாக்குற, ஒன்னும் எடுபடாது சார், ஒண்ணும் எடுபடாது. இந்த நிலம் எப்பொழுதும் நாங்கள் சொல்லுவோம், எல்லா சாமிகளும் வழிபடுவதற்கே எல்லா சாமிகளும் குலசாமிகளும் ஒரு சாமியை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. எந்த சாமி? எங்க தந்தை ராமசாமியை தான் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. என் தந்தை ராமசாமியை தான் எல்லா குலசாமியும் வேண்டிக்கிட்டு இருக்கு. ஊருக்கு வெளியே ஊருக்குள்ள எங்க மாரியாயி இருக்கலாம், முளைப்பாரி எடுக்கலாம். அந்த மாரியாயி கோயிலுக்குள்ளேயே இருக்கிற மாரியாயி எந்த சாமியை வேண்டிக்கிட்டு இருக்கா? கருப்பு சட்டை போட்டவங்களை தான் வேண்டிட்டு இருக்கா. ஏன்னா அவளே கருமாரி தான். அப்ப இத்தனை சாமிகள் இருந்தாலும் அத்தனை சாமிகளும் வழிபடுவதற்கான உரிமை, உணவு உண்பதற்கான உரிமை, உடை போடுவதற்கான உரிமை, வீதியில் நடப்பதற்கான உரிமை. சார் அப்ப எல்லாம் என்ன சொல்றாங்க? இதுக்கு முன்னாடி அயோத்திதாசர் இல்லையா, எம் சி ராஜா இல்லையா, ரெட்டைமலை சீனிவாசன் இல்லையா? நாங்க இல்லைன்னு சொல்லலையே. பறச்சியாவது ஏதடா, பணத்தியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பிலும் விளக்கம் இருக்குதோன்னு சொன்ன சித்தர் மரபோட நீட்சியும் தான் பரியார்னு சொல்லிட்டு இருக்கோம். நீதான் முட்டாளு, நீதான் மண்டு, நீதான் மண்ணு முட்டி. அருட்பிரகாச வள்ளலாருடைய நீட்சியும் தானே சொல்றோம். அவரு வெள்ளை உடை காவியை உடைத்தெறிந்த வெண்மை புரட்சி, அதையெல்லாம் சேர்த்து வந்த கருப்பு கருமை புரட்சி தான் கருஞ்சட்டை தமிழராக பெரியார சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நீங்க எத்தனை அவதூறுகள் தூக்கி வீசினாலும் இன்னைக்கு கூட ஐஐடில எங்க பிள்ளைகளால இருக்க முடியலையே. இப்ப அண்மையில ஓபிசி வகுப்பு சேர்ந்த ஆசிரியர் வந்து நான் இனிமேல் இங்க வேலையை செய்ய போறதில்ல, அத்தனை உயர் சாதிகளும் என்னை அவமானப்படுத்துவான்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வெளியில வர இழிவான நிலை தானே இன்னமும் இருக்கு. நடுவண் அரசு நிறுவனங்கள்ல, ஒன்றிய அரசு நிறுவனங்கள்ல இன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ராஜ்பவன் அந்த ஆட்டுதாடி, ராஜ்பவன் ஆட்டுதாடி எல்லா லீலைகளையும் எல்லாம் பண்ணி பாக்குற, உச்ச நீதிமன்றமே கொட்டுதே மனு நீதிமன்றம். அப்ப யோசிச்சு பாக்குறேன், இந்தியாவுடைய முதல் சட்ட திருத்தமே என் தந்தை தானே கொண்டு வந்தது. எவன் கொண்டு வந்தான்? எத்தனை முறை இந்த தமிழுக்காக சிறை சென்றிருக்கிறார். தமிழை காட்டுமா, ஏண்டா காட்டுமானி தாண்டா சொன்னாரு. ஏன் சொன்னாரு? அதுல மண்டி கிடக்கிற மூட நம்பிக்கை, அது முழுக்க முழுக்க தெய்வத்தையே போட்டி கொண்டிருக்கும் போது எப்ப அறிவியலை பேசுவ, எப்ப வளர்ச்சியை பேசுவ, எப்ப அடுத்த பரிணாம வளர்ச்சியை பத்தி அறிவு புரட்சியை செய்வ அப்படின்னு தான் கேட்டாரு. அப்ப மொழியை, மொழி தூய்மைன்னு நீங்க சொல்லிங்களா, மொழி தீண்டாமையும் இங்க இருந்தது, கலை தீண்டாமை இங்க இருந்தது, சாதிய தீண்டாமை இருந்தது, வேலை வாய்ப்பில் இருந்தது, உணவு தீண்டாமை இருந்தது. இது எல்லாத்தையும் ஒரே அடி ஒரே சம்மட்டி இல்ல அவர் கைத்தடியே போ உடைச்சு தள்ளுச்சு. அதனால் அந்த வைத்தறிச்சல் இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு வைத்தறிச்சல் தீராது அவர்களுக்கு. எத்தனை வைத்தறிச்சல் வந்தாலும் எங்கள் பெரியார் தான் முன்னால வந்து நின்று எல்லா சாமிகளையும் தடுத்து காப்பார். எனவே அவதூறுகள் தொடரட்டும், அப்பொழுதுதான் நாங்கள் இன்னும் வேகமாக தன்னை எழுந்து நின்று அதை ஓங்கி திருப்பி அடிப்போம் என்று என்னுடைய உரையை நான் இத்தோடு நான் முடித்துக் கொள்கிறேன்.